வணக்கம் மக்களே, வந்தாச்சு அம்மா மீனோட.
வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு.
ஒரு மாதம் ஆச்சுப்பா எனக்கு மீன் வாங்கி கொடுத்து. போன மாதம் வாங்கி கொடுத்தாங்க. யார்?
ஆ.
நம்ம ஆள், நம்ம புள்ள. அதனால் கேட்டு கேட்டு இந்த மாதம் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான். ஆனால் மீன் மார்க்கெட் இந்த இப்போ மீன்லாம் கிடைக்காதாமே, அதனால போய் விரால் மீன், இது விரால் மீன் வாங்கிட்டு வந்தால் 2 கிலோ இது.
ஆமா. ம். ம். சூப்பர் டேஸ்டா இருக்கும் இந்த மீன்.
அவ்வளோதான். இப்போ இதை நம்ம சமைச்சிருவோம். மீன் குழம்பு வைப்போம். முடிஞ்சால் கொஞ்சம் மீன் வறுத்துக்கிறலாம். அப்புறம் எதனா ஒரு கோஸ் தான் இருக்குது இப்போ காய். இங்கே என்ன இருக்கோ அதை தான் சமைக்கிறது இல்லையா? போய் அம்மா ஒரு கடைக்கு இப்போல்லாம் போக முடியல.
<laughs>
என் மகன் போனாதான் அப்பா அதை வாங்கிட்டாப்பா இதை வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லணும். நான் அவர் ஒரு இதை மறந்துடுவார், ஒரு சிலது வாங்கிட்டு வந்துடுவார்.
சொல்லி விட்டாதான் வாங்கிட்டு வர முடியும்.
அந்த மாதிரி இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இருக்கிறத வச்சு சாப்பிடுவோம். நிறையாலாம் வாங்கலை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்களாம் ஆசைப்பட்ட மாதிரி அம்மா கம்மியாக வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். பரவாயில்லையா?
<laughs>
இவ்வளோ செய்கிறீங்களே, நான் இப்படி பண்ணுறீங்களே, யூடியூப் காசு வருது அப்படின்னு கேட்டாங்க எல்லாம் இருக்காங்க.
அ.
அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ மீனே இல்லை, கம்மியாக தான் வாங்கியிருக்கோம். ஒரே ஒரு மீனும் கிடைக்கல.
மீனும் கிடைக்கலையா?
ஏன்னா வந்து இந்த 40 நாள் இந்த இதுவாமே வீடு அதுக்கு லீவு, மீனுக்கு லீவு, இனப்பெருக்க லீவாமே.
ஆ. ஆம்.
அதனால சரி நம்ம அப்புறமா வாங்கிக்கலாம் நிறையா. இப்போ இருக்கிறத வச்சு சமைச்சிருவோம். ரெடி பண்ணிக்கலாமா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். நம்ம இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாம். அம்மா வந்து குழம்பு தாளிக்க வந்துட்டேன். மீன்லாம் கழுவி கிழுவி ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வெந்தயம் போட்டுக்கிறலாம்.
ம்.
காயடிச்சு,
இன்னும் காயல.
காயவே இல்லை எண்ணெயை. இந்த அடுப்பு கொஞ்சம் ஏதோ ஆயிருக்கு, ஸ்லோவாக எரியுது, நல்லா எரிய மாட்டேங்குது.
ஸ்லோவா இருக்கு.
ரொம்ப நேரம் ஆச்சு நான் ஊற்றி. சரி இரு காயட்டும். வெந்தயம் காஞ்சி
வளர்றத பாரேன்.
வளராத, எடுக்காத,
வெந்தயம் பொரிஞ்சிருச்சு.
இரு இரு.
அது பேர் என்ன? கருவேப்பிலைய போட்டாச்சு.
வெங்காயத்தை போட்டுருவோம். கட் பண்ண வெங்காயத்தை. ஒரு பயம் வந்துடும், ஐயோ கருகி போயிருமே அப்படின்ட்டு. அதனால
<laughs>
வயசான வெதான் எல்லாருமே.
ஆமா, என்ன பண்றது?
ஒரே ஒரு கத்திரிக்காய் அன்னைக்கு ஒன்று பறிச்சோமா, இது இன்னைக்கு ப்ளூ கலரு.
ஆமா.
அது வந்து ஒரு க்ரீனு பர்பிள் எல்லாம் கலந்த மாதிரி இருந்துச்சு. இது வெறும் பர்பிள் ஒயிட்டு ஒன்று தான் இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
சரி அது ஒன்று மீன் குழம்புல போட்டு ஆளுக்கு ஒரு பீஸ் சாப்பிட்றலாம்.
பரவால்ல. ஆமா. அன்னைக்கே அப்படிதான் சாப்பிட்டோம். ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ்.
செம்ம டேஸ்ட் அது.
சூப்பரா இருந்துச்சு. என் சால்வியே சூப்பரா இருந்துச்சுன்னா அதிசயம்.
அவனுக்கு பிடிச்சிருக்கு பாரு. அப்போ இந்த மாதிரி நம்ம வீட்டில் விளைய வச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க.
ம்.
செஞ்சிருவோம், பண்ணிடுவோம்.
ம்.
ஓடிக்கிட்டு இருக்கு, பூ வந்திருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் தக்காளி
சண்டே ஸ்பெஷலா உங்க வீட்லலாம் என்ன சமையல்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
நாங்க நேத்து மட்டன் குழம்பு வச்சோம். என் தம்பி வச்சான்.
நான் இல்லை, அம்மா இல்லை, வெளியே போயிட்டேன்.
அம்மா வெளியே போயிட்டாங்க.
அவங்களே வச்சு அவங்களே சாப்பிட்டாங்க. நைட்டு தான் வந்தேன்.
ஆமா, சூப்பரா இருந்துச்சு குழம்பு.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் வீடியோ தான் எடுக்கலை.
ஆமா.
ஏன்னா நான் இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க அவங்க, அவங்களா எடுத்து வைக்க மாட்டாங்க,
அவன் கட கட கடன்னு பண்ணிடுவான். நம்மள நம்ம மாதிரி பேசிக்கிட்டு எல்லாம் பண்ண முடியாதுல்ல.
பண்ண முடியாது. ஆனாலும் அவன் காட்ட வேணானுவான் அவன் தம்பி. அதனால் சரின்னு விட்ருக்காங்க, எடுக்கலை. நான் இன்னொரு நாள் மட்டன் வாங்கிட்டு வந்து செய்யலாம், இன்னும் ஒரு அடுத்த வாரத்தில்.
ம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு 3 தக்காளி அதை ஊற்றிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுப்போம். பச்சை வாசம் போகணும். சரி, மிளகாத்தூள் போட்டுடலாமாப்பா?
ம்.
குழம்பு வேணும்ல, அதனால் ஒரு 2-3 ஸ்பூன் போடுறேன். கலருக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள்.
அவ்வளோதான். மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஓவர்.
முடிஞ்சிருச்சு. ஏன்னா நிறையா காரம்லாம் இந்த வெயிலுக்கு சாப்பிடவும் கூடாது, கொஞ்சம் குறைச்சிக்கிடுவோம் எல்லாமே. நல்லா இதுவும் நல்லா கிளறி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வச்சிடலாம். மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கிறலாம். ஒன்றும் புரியல அம்மாவுக்கு, வெயிலுக்குல ஒரு மாதிரி தான் இருக்குது. சரி, சீக்கிரம் சமைச்சிட்டு போய் சாப்பிட்டுட்டு படுத்துடலாம்.
ம்.
சரி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. 6 மீன் வறுத்துக்கிடலாம்.
ம்.
இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மசாலா, மிளகாத்தூள், இது
எல்லாம் கலந்தது போதும்.
எல்லாம் கலந்தது போட்டாலும் போதும்.
ஆமாம்,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இல்லை, அதனால் உப்பு மிளகாத்தூளும் போட்டு மீன் வறுவல். சரியா?
சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செஞ்சாலும் சூப்பராக தான் இருக்கும்.
ஆமாம்.
மீனும் சரி சிக்கனும் சரி நல்லா தான் இருக்கும்.
சரி, உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 2 சிட்டிக்கு அளவுக்கு, கலருக்கு கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள்.
ம்.
மசாலா ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வந்து பச்சை மிளகாவும் அதில் சேர்த்துடலாம். நம்ம கத்திரிக்காயையும் ஒரு கத்திரிக்காயும் அதில் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வதங்கட்டும் அந்த கத்திரிக்காயும் மசாலாவோட.
ம்.
புளி கரைச்சி ஊற்றிடலாம். எல்லாம் வதங்கிடுச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு மசாலாவில். நான் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றி வச்சுருந்தேன். வாசம்லாம் பச்சை வாசம் போய் மிளகாத்தூள் வாசம்லாம் போயிடணும் நல்லா, நெடி ஏறாத அளவுக்கு. கையிலேயே வடிகட்டி ஊற்றிடுறேன். நான் வடிகட்டி எடுத்து வைக்கலை, இப்படியே பிடிச்சி வடிகட்டினோம்னா சக்கையெல்லாம் கைக்குள்ளே நின்றுடும்.
அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். குழம்ப முதல்ல கொதிக்கட்டும். போதும், இவ்வளோ குழம்பு போதும். இதில் மீன் போட்டோம்னா வேகிறது கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கட்டும், நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். மீன் போடலாம். மீன் சேர்த்துடலாம். கொதிச்சிருச்சு குழம்பு, நல்லா சுண்ட சுண்ட கொதிச்சிருச்சு. மண்டையெல்லாம் முதல்ல ஓகே. அப்புறம் எல்லா பீஸையும் போட்டுடலாம். 6 பீஸ் தான் வறுக்கிறேன், மீதியெல்லாம் குழம்புல தான். குழம்புல தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நல்லா உள்ளே அமுக்கி விட்டுட்டு, ஒரு கத்திரிக்காய் இருக்குது, அது அடியில் போயிடுச்சு போல் கத்திரிக்காவா.
பரவாயில்ல விடுங்க, அது வெந்திருக்கும் ஆல்ரெடி.
ஆமாம், மீன் வேகட்டும்.
ம்.
அவ்வளோதான். இப்போ இப்படியே இன்னொரு தடவை கொதிக்கட்டும். நல்லா மீன் வெந்து கொதிச்சு ஒரு 2 கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் மீன் வேகிறதுக்கு. 5 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் வறுத்துக்கிறேன் நான். மீன்லாம் சூப்பராக வந்துருச்சு. நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. மீன் குழம்பு சூப்பர். எப்படி இருக்கு பார்த்துடலாம். கத்திரிக்காயை காணோம், அடியில் போயிடுச்சு. மீன் குழம்பு நம்ம செம்மையாக வந்துருச்சு.
மீன் செமையாக வந்துருச்சு.
வந்துருச்சு, எல்லாம் நல்லாயிருக்கு.
டேஸ்டி மீன், விரால் மீன்.
விரால் மீன் இல்லை, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி, கத்திரிக்காய் கரைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், வரும்போது காட்டுறேன்.
<laughs>
சரி,
சாப்பிடலாமா?
கோஸ் பொரியல் பண்ணிடுறேன். வேணாமா?
சரி பண்ணிடலாம்.
ஒரு காய் சாப்பிட்ணும்ல, கோஸ் பொரியல் பண்ணிடலாம்.
ம்.
மீன் வறுத்தரலாம். மசாலா போட்டோம்ல, இந்த மீன் எடுத்துருக்கேன். சுருண்டு கிருண்டு வரப்போகுது பாருங்க, ரவுண்டா. எல்லாம் ஒன்றா வச்சிடலாம். சரியா?
6 மீன் தான் கரெக்டாக.
அவ்வளோதான்.
மொத்தம்
That's all.
சாப்பாடு போட்டுக்கலாம்.
சூடாக இருக்குது எல்லாமே இன்றைக்கி. கத்திரி செம்மையாக சூப்பராக ஒரு விரால் மீன் குழம்பு ஊற்றிக்கலாமா?
ம்.
ஆமாம், ஏன்னா மீன் கிடைக்காததுக்கு இது சூப்பராக கிடச்சிருக்கு, பரவாயில்லல்ல.
ம். ம்.
அவ்வளோதான், கொஞ்சம் குழம்பு. மீன் வறுத்தாச்சு, அதுவும் வச்சுக்கலாம். விரால் மீன் வறுத்து வச்சுருக்கேன். அதுவும் இருக்குது. நம்ம கோஸ் ஒயிட் கலரில் பொரியல் பண்ணிட்டேன் இன்றைக்கி. மஞ்சத்தூள்லாம் அதிகமாக போடாமல்
பச்சை மிளகா காரத்தோடயே சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும். தேங்காய் போடலான்னு பார்த்தேன், ஆனால் எனக்கு பிடிக்காது, போடலை.
ஓகே.
அருமையாக இருக்குல்ல?
சூடாக இருக்குது, பிக்க முடியல. அப்படியே போடலாம். செம்மையாக இருக்குது, எம்மையாக இருக்குது. குழம்பு அதை விட இருக்கும், சுடுது.
அமிர்தம் மாதிரி இருக்கும் அம்மாவுக்கு. ஏன்னா ஒரு 20 நாள் ஆச்சு செஞ்சு சாப்பிட்டு.
மீன் மீன். சரி, உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.